ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? பாவக்காய் குழம்புப்பா. கிராமத்து ஸ்டைலில் பாவக்காய் குழம்பு. இங்கே பாருங்கள், தட்டைப்பயிர் வந்து ஊற மொதல் நாள் நைட்டே ஒரு நல்லா ஊற வச்சுட்டேன். சீக்கிரம் வெந்து போயிடும் ஊற வச்சோம்னா. இந்த தட்டைப்பயிர் போட்டு பாவக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கப்பா. சூப்பராக இருக்கும். நல்ல உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு வந்து தட்டைப்பயிறு ஒரு நாளைக்கு போட்டு வைக்கலாம், இல்லையா பாவ இது மொச்சக்கட்டை இருக்குது பாருங்கள், அந்த மொச்சக்கட்டை கூட போட்டு வைக்கலாம். ஊற வச்சு வேக வச்சு இது மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ப தட்டைப்பயிறு வந்து நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வெந்து போச்சு. இது வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க செய்முறை பார்க்கலாம். இதுக்கு வந்து மசாலா அரைக்க வேண்டிய பொருள்லாம் போட்டுக்கலாம்ப்பா. பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சோம்பு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக. வெந்தயம் வந்து அதிகமாக போடாதீங்க, ஏன்னா பாவக்காய்க்கு அது வந்து கச ரொம்ப கசப்புலாம் கிடையாது. வெந்தயம் போடுறது நல்லது, போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜீரகம் கொஞ்சம், ஒரு நாலு முந்திரி பருப்பு உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. முந்திரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லை. இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப அனல் அதிகமாக இருந்து தீஞ்சிற போது தீஞ்சு போச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்து கொட்டிடலாம். இதிலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம்ப்பா. லைட்டாக வதக்கி வச்சுப்பா, எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு, அதோடு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு கொஞ்சமாக, இதோடு பார்த்திங்கன்னா வர மல்லி போட்டுக்கலாம். மூணு நல்லா வறுத்துக்கலாம்ப்பா. இதோடு பார்த்திங்கன்னா நாலு வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் இந்த வரமிளகாய் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வாங்கி பழுத்து போச்சு இல்லைங்களா, அதை வந்து நான் வெயிலில் காய வச்சு வச்சுருப்பேன். கொஞ்சம் பாதி காய்ச்சல் வரலையும் நிழலோட்டமாக வச்சுருப்பேன். கொஞ்சம் நல்லா வாடினதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன். நான் அரைக்கணுன்னா அதை தான் யூஸ் பண்ணிக்கிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. கருகி போகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இறக்கிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டி ஒன்று வச்சுருக்கிறேன்ப்பா. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா பாவக்காய் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு, சரிங்களா.
பாவக்காய் வந்து நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுமாரி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் விட்டு சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வாசலில் காய்ச்ச பாவக்காய் சும்மா சின்ன சின்ன பிஞ்சியாக ஒரு ரெண்டு நாலு பிஞ்சு கொடுத்தாங்க. அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க. விதை வந்து நறுக்கு நறுக்கு நல்லா இருக்காது. இது பார்த்திங்கன்னா பாவக்காய் வத்தல். நம்மக்கிட்ட வந்து பாவக்காய் இருந்ததுன்னா அது நல்லா மெல்லி கொஞ்சம் மொத்தமாக அரிஞ்சு நல்லா காய வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு நாளைக்கு மட்டும் நிழலாட்டம் வைங்க. வெயிலில் கூட வச்சு காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இது மாதிரி வத்தலாக எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். குழம்பு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த வத்தல் வந்து நீங்கள் உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். குழம்போடையும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா குழம்போடு சேர்த்துக்க போகிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம்ப்பா. இப்போ இந்த ஐட்டம் பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்கலாம்ப்பா. இதுவும் இதுவும் வந்து ஒட்டுக்காக சேர்த்து மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அடித்தாலும் சரி, இல்லை நான் தண்ணியை ஊற்றாமல் நைஸாக அடித்தாலும் சரி, எப்படி வேணாலும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? நல்லா சூடு ஆறுன பற்றி அரைங்க. ஏன்னா எண்ணெய் பொருள் நல்லா சூடாக இருக்கும், மிக்சி கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஜில்லுன்னு ஆறுன பற்றி அரைங்க. இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு வந்து அம்மா மிக்சின்றதால் சரியாக மையாது. நான் வந்து தண்ணி போட்டு தான்ப்பா அரைச்சிக்கணும். இந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு பாவக்காய். நாங்கள் வந்து நல்லா கசப்பு சாப்பிட்றதால எங்களுக்கு இது வந்து கசப்பு அதிகம் இல்லைன்ற மாதிரி தான் தோணும். உங்களுக்கு வந்து கசப்பு அதிகமாக இருந்ததுன்னா சாப்பிடுங்க, நல்லது. க கசப்பு இருக்குன்னா, இந்த கசப்பு இருக்குன்னா பாவக்காயே சாப்பிட முடியல என்ன பண்ணுறீங்கன்னா, சாப்பாடு கையில் உருட்டி எடுத்துக்கிட்டு நடுவில் ஒரு பாவக்காய் வச்சு அப்படியே முழுங்கிருங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா சொல்கிறேன். நிறைய பேர் பாவக்காய் விரும்புவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சாப்பாட்டில் நடுவில் வச்சு அப்படியே கொம்பு கட்டி முழுங்கிடுவோம். ஏன்னா உடம்புக்கு நல்லதாச்சே அப்படிங்கிறதால. ஆனால் மென்று சாப்பிட்றது கசப்பாக இருக்கும். ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, அவ்வளோதான். இந்த இது வந்து எண்ணெய் எண்ணெயை விட்டு எடுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்ப்பா. எடுத்து வச்சுட்டு குழம்பு எப்படி தாளிச்சு விட்டுருன்னு பார்த்தலாம். நீங்கள் இந்த மசாலா ஐட்டம் அரைக்கும் போதுப்பா தேங்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து தேங்காய் இல்லை. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா சமையலுமே தேங்காய் இல்லாமல் சமைக்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நாங்கள் அப்படி தான். தேங்காய் வந்து ஏகப்பட்ட விலை விற்கும் அப்படிங்கிறதால டக்குன்னு நம்மக்கிட்ட இருக்காது. இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கே வந்து கிராமத்தில் காசு கிடை காசு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வச்சுருக்கிறவங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்துட்டு மொத்தமாக சேல்ஸுக்கு போட்டுருவாங்க. வச்சுருக்கிறவங்க வந்துட்டு மொத்தமாக சேல்ஸுக்கு போடுற மாதிரி இருந்தால் சில்லறையில் விற்க மாட்டாங்க. சந்தை அன்னைக்கு வாங்கிட்டதா. நான் சந்தை அன்னைக்கு போகலப்பா, உடம்பு சரியில்லாதனால போகல. நீங்கள் வந்து தேங்காய் இருந்ததுன்னா இதோட தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ணாலும் இல்லை பூ மாதிரி திருவி எண்ணெயிலே போட்டு வணக்கிட்டாலும் சரி, இல்லை வணக்காமல் அப்படியே இது கூட அரைக்கும் போது போட்டுக்கிட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. தேங்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. சரிங்களா?
வாங்கப்பா, நாம் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா நைஸாக அடித்து எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முந்திரிலாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது இல்லையா, இன்னும் பரவாயில்ல. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஓட்டி கொஞ்சம் நல்லா லைட்டாக தான் மொரமொரப்பாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? வாங்க குழம்பு தாளித்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுட்டேன். அது சொல்கிறதுக்குள்ள இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரிச்ச வானல் தான்ப்பா. நான் அந்த அந்த எண்ணெயிலே தாளித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா தாளித்து விடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இருந்தால் தான் காரக்குழம்புலாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, சரிங்களா? எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சுப்பா. கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு போட்டோம்னே பூண்டு போட்டுக்கலாம்ப்பா. பாவக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா பூண்டு எக்ஸ்ட்ராவே போடுங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்தா பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கோங்க, முடிக்கு ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால் கருவேப்பிலையும் கொஞ்சம் எதில் போட்டால் சேர்த்தே போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது, நான் போட்டுக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லைன்னா பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம், சரிங்களா? உங்ககிட்ட என்ன வெங்காயம் இருக்குதோ, சின்னது இருக்குதோ பெருசு இருக்குதோ, அது மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் புளி பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி நான் வந்து சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு நான் புளி போட்டு நமக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்ருவோம். ஒரு கொதியை விட்டுருவேன். நல்லா கச கய கய கயன்னு வெந்து போயிடும். கரைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த சக்கையிலேருந்து ஃபுல்லாக கலந்துட்டு வந்துடும். சூப்பராக இருக்கும். தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். நான் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பழை புளி, கருப்பு புளி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்புலாம் டேஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் நல்லா வெ வணங்கி போச்சுப்பா. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சமாக கா பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பொடி, இதில் போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி இருந்தாலும் சரி இது மாதிரி கொட்டிக்கலாம். வெங்காயம் வணங்கின உடனே இது மாதிரி போட்டுக்கலாம், சரிங்களா? தண்ணி போட்டு அரைச்சாலும் சரி, இது மாதிரி பவுடராக அரைச்சாலும் சரி, நல்லா எண்ணெயில் வந்து வணக்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. உங்கள்கிட்ட வந்து வீட்டில் அரைச்ச தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட வீட்டில் அரைச்ச தூள் இல்லை, பாக்கெட் தூள் தான் இருக்குது. வீட்டில் அரைச்ச தூள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் எல் ஆனால் ஆல்ரெடி நம்ம வந்து மிளகுலேயும் காரம் இருக்குது, ஜீரகத்தில் லைட்டாக, பூண்டுலேயும் லைட்டாக காரம் இருக்குது. மிளகா நாலு நாலஞ்சு மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து காரம் பதமாக பார்த்து போட்டுக்கோங்க. வேணுன்னா கூட குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் கூட காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் பொரியணுங்கிறதுக்காக மிளகாத்தூள் வந்து போட்டிருக்குது.
நான் வந்து சிம்மில் வச்சுருக்கிறேன் அடுப்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் அனல் எக்ஸ்ட்ரா பண்ணிடலாம். எக்ஸ் அனல் வந்து கொஞ்சம் எச்சா வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவு கிளறி விடுங்க. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வணக்கிக்கலாம்ப்பா. சும்மா கொஞ்சமாக தக்காளி நல்லா வணங்கணும் இல்லையா? நான் வந்து அனல் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் எச்சா வைக்கிற மாதிரினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு செய்யுங்க. இந்த எச்சு கம்மின்றதெல்லாம் வந்து ஈரோடு மாவட்ட பேச்சு, அது எனக்கு அது மாதிரி தான் வரும். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கையில் செல்லு வச்சுட்டு ஒரு கையில் சமைக்கிறதெல்லாம் அனல் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி நார்மல் வைக்கிற மாதிரினா வச்சு வடைச்சட்டி பிடிச்சிட்டு செஞ்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு கையில் செல்லு இருக்குது, ஒரு கையால் தான் சமைச்சிட்டு இருக்கேன் எல்லா வீடியோவுமே. நீங்கள் இந்த தக்காளி வந்து கட் பண்ணி போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த பொ இந்த பொடி போட்டோம் இல்லைங்களா, அந்த பொடி போட்டதுக்கப்புறம் தக்காளி வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக நல்லாயிருக்கும் நைஸாக அடித்து போட்டுக்கிட்டோம்னா. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. தண்ணி ஊற்றி நல்லா இதை கலக்கி விட்டுக்கலாம். கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பொரிச்சு வச்ச பாவக்காய் இருக்குது இல்லையா, நான் வத்தலும் அந்த பாவக்காயும் ஒட்டுக்காக போட்டுக்கிட்டேன். போட்டு கொட்டிடலாம். கொட்டி கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி விடுவோம். அந்த கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு அளவாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கூட போட்டு இறக்கிடலாம், சரிங்களா? நான் வந்து அளவாக கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நல்லா கிளறிட்டு ஒரு கொதி வரட்டும்ப்பா. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எவ்வளோ குழம்பு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா பாவக்காய் வே வெந்து வரும். ஒரு கொதியிலே வெந்துடும். ஏன்னா எண்ணெயில் நல்லா வணக்கிட்டோம். கொதி வரட்டும்ப்பா. இப்போ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்டு இருக்குதுப்பா. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த புளி ஊற்றிக்கலாம், சரிங்களா? கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த குழம்பு மோந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு காரம் எல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. காரம் இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நானும் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா காரம் டேஸ்ட்லாம் பார்த்துக்கிட்டுப்பா எனக்கு வந்து காரம் பத்தலை. நான் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் போதுன்னா விட்டுடலாம், இல்லை காரம் பத்தாது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாம், சரிங்களா? உங்களை நீங்கள் எப்படி காரம் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது மாதிரி லாஸ்ட்டில் த கொதிக்க விடும் போது உப்பு பார்த்திங்கன்னா எனக்கு போதும், கரெக்டாக இருக்குது. எனக்கு நான் போட்டது சரியாக போச்சு. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டதுன்னா போச்சு, எனக்கே அதிகமாக இருந்திருக்கும். உப்பு கரெக்டாக இருக்குது.
இது நல்லா கொதிக்கட்டும்ப்பா. இது குழம்பு வந்து ஏன் கருப்பாக இருக்குதுன்னா, நான் வந்து கருப்பு புளி ஊற்றினேன் இல்லையா, அதுமாரி கருப்பாக தான்ப்பா இருக்கும். புளி தண்ணி ஊற்றிட்டு இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி கொதி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தட்டைப்பயிறு எடுத்து கொட்டிக்கலாம். இந்த தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். உப்பு போட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க, சரிங்களா? உப்பு அதிகமாக போயிட போது உப்பு வந்து அளவாக பார்த்து க கரெக்டாக போட்டு போட்டு வேக வச்சு இதுமாதிரி தண்ணி வடிகட்டி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிக்காமல் கிளறி விட்டுடலாம் பாருங்கள். திக்னஸ் கொஞ்சம் கிடச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கணும். தட்டைப்பயிருங்களா சாப்பாட்டோடு போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன நம்மளுது வந்து கருப்பு புளி, பழைய புளி அப்படிங்கிறதால கொழ குழம்பு வந்து கலர் தெரியல, கருப்பாகவே இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த க பழைய புளி தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் தக்காளி வந்து இது மாதிரி போட வேணாம்ப்பா. நான் நைஸாக அடித்து தான் போடலான்னு பார்த்தேன். ஒருத்தியாக வந்து கேமரா பிடிச்சிக்கிட்டு சமையலுக்கு எடுக்கிறதால கொஞ்சம் அதையும் இதையும் அரைக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது. நீங்கள் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி வந்து நைஸாக அடிச்சுக்கோங்க. தக்காளி இல்லைனாலும் தக்காளி இப்போ அதிகமாக ரேட்டு விற்கிது அப்படின்னா நீங்கள் தக்காளியே போடாமல் வச்சாலும் அந்த குழம்புக்கு எந்த ஒரு டேஸ்ட் கம்மியாகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இறக்குற ஸ்டேஜுக்கு பாவக்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப கசப்பு. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அதிக கசப்பு இல்லை, அதனால் குழம்பு கசப்பு இல்லை. பாவக்காய் வந்து ரொம்ப கசக்கிற பாவக்காய் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் இறக்குற போது என்ன பண்ணிங்கன்னா துளியோண்டு வெல்லம் துளியோண்டு போட்டுக்கோங்க. துளியோண்டு வெல்லம் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடுங்க லாஸ்ட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும் அப்படியே. அப்பப்போக்கி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. ஓகேப்பா, இது வந்து நல்லா கொதிச்சு போச்சு. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வரவே இல்லை பார்த்தீங்களா? தண்ணி சுண்டு சுண்ட. அதுமாதிரி இன்னும் கொஞ்சம் நான் வந்து எண்ணெய் சேர்த்து ஊற்றிருக்கணும். நீங்கள் அதுமாரி செய்கிற செய்கிற எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து போடுற ஆளாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க. எண்ணெய் மிதக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, ரவை எண்ணெய் கூட வரவே இல்லை. இவ்வளோ நல்லா குழம்பு வச்சதெல்லாம் நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றுவோம். என் தண்ணி சுண்டி போய் நல்லா பிரிஞ்சு வரும். இது பாருங்கள், எண்ணெய் ஊற்றின எண்ணெயே பத்தலை பாருங்கள், நல்லா இழுத்துருச்சு. சரிப்பா, இது வந்து சூப்பரான குழம்பு. இது வந்து ஃபஸ்ட்டிங்கன்னா பாவக்காயிலே ஃபஸ்ட்டு ரகம் இது. இன்னும் ரெண்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரகம் இருக்குது. அது இன்னும் எப்படி வைக்கிறதுன்னு அது நெக்ஸ்ட் டைம் பா பார்க்கலாம்ப்பா. ஏன்னா பாவக்காய் குழம்பு உடனே உடனே சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் ஆனால் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து சமையல் வீடியோ வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படியே கே கேப் விட்டாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேப் விடுவோம். இப்போ உடம்பு சரியில்லைன்றதால அஞ்சாறு நாளாக போடவே இல்லை எந்த வீடியோவுமே.
உடம்பு நல்லான்னு இருக்கு. இன்றைக்கி தான் கொஞ்சம் சுமாராக இருக்குது சமைக்கிற அளவுக்கு. நான் வந்து நாலு நாளாக கஞ்சி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரச சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சமையல் வீடியோ அப்படியே வந்துடும், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ரகம், அடுத்ததாக ரெண்டு மூணு நாலு இது மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். ஒரு நாலு விதமான குழம்பு பாவக்காயிலே வைக்கலாம். அது எப்படி வைக்கலாங்கிறத நான் அடுத்தடுத்து போவோம். பார்ட் ஒன்று பார்ட் ரெண்டுன்னு போட்டு விட்றேன் உங்களுக்கு ஐடியில. அதை பார்க்கும்போதே தெரியும்ப்பா. ஓகே, சூப்பரான குழம்பு ரெடி. இதில் நீங்கள் வந்து தட்டைப்பயிறு போடணும், போட்டு ஒரு நாளைக்கு வைக்கலாம். மொச்சக்கட்டை இருக்குது இல்லைங்களா, மொச்சக்கட்டையுமே பார்த்தீங்கன்னா மொதல் நாள் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அதுமாதிரி நல்லா உப்பு போட்டு வேக வச்சுட்டு இதுமாதிரி தட்டைப்பயிறு நான் இந்த ஸ்டேஜில் கொட்டணும். அதுமாதிரி ஒரு நீங்கள் வந்து மொச்சக்கட்டை கொட்டி வச்சிருந்தாலும் சூப்பராக இருக்கும். மொச்சக்கட்டை தண்ணி மட்டும் எதுலேயும் கலந்துடாதீங்க. மொச்சக்கட்டை தண்ணி அவ்வளோ ஒரு வாடை வரும். முன்னாடியே வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடக்க வடிகட்டிடுங்க. தட்டைப்பயிர் தண்ணி வந்து ஒன்றாகாது. தட்டைப்பயிர் தண்ணியும் இதில் ஊற்றாதீங்க, இதில் ஊற்றாதீங்க. வெறும் பயிர் மட்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா, சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் பாவக்காயும் தட்டைப்பயிரும் போட்ட ஒரு குழம்பு ரெசிபி சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள்ப்பா. பாய்ப்பா.